கோமாளி கோமாளி கோமாளி, இங்க வந்திருக்கு நான் ஒரு ஏமாளி. தன்னானே தன்னானே தன்னானே, தக்கதிமி தக்கதிமி தன்னானே. போடு போடு. கோமாளி கோமாளி கோமாளி, இங்க வந்திருக்கு நான் ஒரு ஏமாளி. பொண்டாட்டி இருக்கையில் ஒப்பாட்டி வச்சிருக்கும் ஆரோக்கியக்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்க. ஹலோ,
என்னடா?
ஏய், நான் என்ன பொண்டாட்டியே கட்டல, அதுக்கு வப்பாட்டி பாடிக்கிற?
என்னப்பா உன்னை பார்த்தாவா?
என்னை பார்த்தா எப்படியா தெரியுது உனக்கு?
உன்னை பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியுது.
ஏய், ஆம்பளை மாதிரி தெரியுது என்னை பார்த்தா?
எப்படி
ஏன் இல்லடா, ஆம்பளை மாதிரியா? உனக்கு என்ன ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது?
ஏய், ஆம்பளை தான் நானு.
இப்ப என்ன சொன்னேன்னு கோவப்படுற?
பொண்டாட்டியே கட்டல, அதுக்குள்ளேயும் வப்பாட்டி பாடிக்கிறே, என்ன காரணம்?
போடா லூசு பையல, பொண்டாட்டி கட்டினாதான் ஒப்பாட்டி வைக்கணுமா?
ஏன்?
உனக்கு இன்னும் நீ வயசுக்கு வரல. பொண்டாட்டி இருக்கையில் ஒப்பாட்டி வந்திருக்கும் வல்லாளர்களுக்கு வணக்கம் வணக்கம். வணக்கம். நானே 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 கோமாளி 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 வந்திருக்கேன் நான் ஒரு ஏமாளி. காலையில எந்திரிச்சு நீச்ச தண்ணி குடிச்சு விட்டு கலப்பைய தூக்குறாங்க. அப்போ அப்போ
காலையில எந்திரிச்சு
காலையில எந்திரிச்சு நீச்ச தண்ணி குடிச்சு விட்டு கலப்பைய தூக்குறாங்க. அப்போ இப்போ காலையில எந்திரிச்சு தண்ணிய போட்டு விட்டு மல்லாக்க கிடக்குறாங்க.
அப்புறம்
இப்போ நானே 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 நக்கதிமி நக்கதிமி நானே.
காலையில
வர ஆத்தமரே வணக்கம், உங்க ஆசைக்கு இணைக்கிறது எனக்கும் எனக்கும். வர ஆத்தமரே வணக்கம், உங்க அன்புக்கு இணைக்கிறது எனக்கும் எனக்கும். கோமாளி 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 வந்திருக்கு நான் ஒரு ஏமாளி. அப்படி போனவங்களே இப்படி இருக்கிற பக்கம் மேலம்னா அப்படி இருக்கணும், ஒளிபெருக்கினா அப்படி இருக்கணும்.
ஆமா.
சிறப்பான முறைகள் ரெண்டு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரசிக பெருமக்கள் சும்மா சொல்லக்கூடாது. பாத்தியா எவ்வளவு கூட்டம் பாரு, அங்கேயாரு அது மட்டும் பாரு தெரியுது பாரு எப்படின்னு. ஏன்டா உனக்கு இடம் இல்லையோ? பார்த்து போ. கனகாம்பரம் பைய பார்த்தா யாரையும் குறவலையில வச்சு மிதிச்சு போடாம அங்க வாரு, அது வாரா பைபாஸ் ரோட்ல போற மாதிரியே போயிட்டு இருக்கு.
ஏய், என்னப்பா சொல்ற? ஆத்தா குழம்புல தண்ணி ஊத்துனியா?
என்ன ஆட்டம் பார்த்தாண்டி செவனேன்றா, அதுவே இடம் தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. கொண்டாந்து பாய போட்டா பாய அட்ரஸ் தெரியாம போயிட்டேன், கண்டுபிடிச்சிருச்சு.
ஏன்
உக்காரு உக்காரு உக்காரு.
வேற ஒண்ணும் இல்ல மாமா, ஆளுகெல்லாம் முன்கூட்டியே வந்துட்டாங்க.
சரி.
வந்தோன்னு இடையில கும்மி பாட்டு போட்டாங்கல்ல.
ஆக தானானே தானானே தன்னானே தானானே தானானே தன்னானே. ஆனா
பேசாம நீ அதுக்கு போடா.
எங்க நம்ம ஆட்டத்தை விட அவங்க ஆட்டம் தான் அருமையா இருந்துச்சு.
ஹலோ,
அந்த கும்மி பாட்டுக்கு ஆடின பெண்களுக்கு ஒரு ஜோரான கைதட்டு. ஆமா, சிறப்பான முறையில் பேரன்போடு பெரியவர்களை என்னை பெற்றெடுத்த இனம் தாய்மார்களே, ஏழு மட்டும் வாயம் வந்தோடனே வேண்டிருக்கு.
ஏப்பா?
அழகு. பேரன்பு கொண்ட பெரியவர்களை என்னை பெற்றெடுத்த இனம் தாய்மார்களே, ஏழுபட்டு வெளுத்தார்களே நாடுபட்டு வல்லவர்களே, காலைகளை கிணறு சென்று மாளிகை விழுந்தும் என்ன விவசாய பெருமை மக்களே மற்றும் வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, மாண்புமிகு நாடகம் பார்க்க வந்திருக்கும் நாடகங்களாம் ரசிக பெருமக்களே, கூத்த ஆரம்பிச்சாச்சு, கோமாளி வெளில வந்தாச்சு அப்படின்னு நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
வேற அண்ணன் இப்பதான் அந்த கால உணவே எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்குப்பா.
ஆமா அண்ணே, எதுக்குண்ணே குச்சி?
ஏய், சாமிக்கு கூட. ஏய்,
காலையில உன்னை கட்டி வச்சு அடிக்கிறதுக்கு. ஆமா, இருந்தாலும் சீரும் சிறப்பானவர்கள் இன்னைக்கு நாடகம் பார்க்க வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லியாச்சு. கூத்த ஆரம்பிச்சாச்சு, கோமாளி வெளில வந்தாச்சுன்னு சொல்லியாச்சு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், என்ன நாடகம் பார்க்க வந்தாங்களா இல்ல எதிரியை பார்க்க வந்த மாதிரியே உட்காந்துருக்கல என்ன?
சரி, என்ன சந்தேகம்? ஏன் மாமா?
இல்ல ஏன் முகரை பிடிக்கலையோ?
ஓ, வேற ஒண்ணும் இல்ல, உன் முகரை பார்க்கறது பொசு பொசுன்னு வரும் போல இருக்கு.
பிறந்ததுல இருந்து முகரை அப்படித்தாண்டா. நான் என்ன வாடகைக்கான வாங்கிட்டு வர முடியும்? எல்லாம் எங்க சோறா கை தட்டுக்கட்டா.
கை தட்டுங்கதா.
ரொம்ப சிரமம் தான் போல இருக்கு.
மதிக்கவே இல்லை.
மறிக்கவும் வேணாம் மிதிக்கவும் வேணாம். காலையில கொழுக்கட்டை வந்தா சரி. கை தட்டுறது எதுக்கு தெரியுமா? கை தட்டினா சுகரு பிபி எதுவுமே வராதுடா.
எதுக்கு? என்னது பிளஸர் வராதா?
பிளஸரு காரு டவேரா எல்லாம் வரும். லூசு பேல பிரஷர் வராது அப்படின்னு சொன்னேன். இதுக்கு தான் கை தட்ட சொல்றது. எங்க கும்மி அடிச்சு விட்டு எங்கிட்டு கை தட்டுறது?
எல்லாம் டயர்டில் உட்காந்துருக்காங்க.
என்னப்பா டயர்ல உட்காந்துருக்காங்க.
டயர்டியா?
டயர்டா? நமக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி மட்டும் தான் தெரியும். இருந்த தயவு செய்து அந்த கல்லை கீழே போட.
மாலும் சப்புனாய்
நீ என்ன வந்ததுல இருந்து கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, என்ன ஈரக்குலையே நடுக்குது. என்னது?
இந்திய நாட்டுக்கு போயிருக்கியா?
ஏன் என்ன பேசுவாங்க?
ஆ, என்ன ஹிந்தி பேசுறேன்னா யாரு பொய்யெல்லாம் சொல்ல தெரியாது.
எங்க நீ பேசு ஹிந்தி, அப்புறம் தெரியாதுல்ல, அப்புறம் என்ன பேசாம இரு. ஆமா, இருந்தாலும் சீரும் சிறப்பான முறையில் இன்னைக்கு நாடகத்தை கலகல கல கலகலன்னு ஓட்டணும்.
எப்படி?
ஆமா, ஒரு நாடகம் நல்லபடியா நடக்கணும்னா முக்கியமா மூணு விஷயம் தேவை.
என்னென்ன
கோட்டு கப்பு வாட்ரு.
சைனீஸு?
கரெக்டா சொன்னா?
என்ன தேவை?
கோட்டு கப்பு வாட்ரு.
மயிர்ல தாண்டா விளங்கு நாடகம்.
நாடகத்தை சூப்பரா ஓட்டி போடலாம்.
சூப்பரா ஓட்டுவீங்களா? குண்டிய குப்பரை வச்சுக்கிட்டு லூசு பையில.
ஏன்?
அந்த மூணு கிடையாது. அந்த மூணு இருந்தா நாடகம் நடக்காது. நாடகம் நல்லபடியா நடக்கணும்னா முக்கியமா மூணு தேவைன்னா என்ன தெரியுமா? நல்ல ரசிக பெருமக்கள், நல்ல ஒளிபெருக்கி, நல்ல பக்கமேளம். இன்னைக்கு மூணுமே சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனால எங்கேயோ போக வேண்டிய மாதிரியாத்தா ஆமா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்திருக்கேன். எனக்கு பாருடா இன்னைக்கு கால் எடுத்து வைக்கணும்னு கொடுத்து வச்சிருக்கு.
உனக்கு சனி பகவான் உச்சத்துல நிக்கிறாரு.
அதான் காலன் வேலன் யம தருமன் 3 பேர் வந்திருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆஹா,
இருந்தாலும் அண்ணன் யூடியூப் எடுக்க வந்திருக்காரு, அண்ணனுக்கு நன்றி. அண்ணே யூடியூப் பேரு
நாடக உலகம்.
நாடக உலகம்.
நாடக உலகம்
நாடக உலகம் தான் நாசமா போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன நாடக உலகம் யூடியூப் சேனல் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிறப்பான முறைக்கு ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் ஒளிபெருக்கி நிலையத்தார்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு அடிக்கிற அடியில அடுத்த நாள் வரை நம்மளை நினைச்சு பார்க்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி பார்க்கணும்?
அடுத்த நாள் வரைக்கும்
நினைச்சு பார்க்கணும். நேற்று வந்தாங்களே செஞ்சாங்களே இப்படித்தானே செஞ்சாங்க, வாயில உன் காதுல தான் நாடகம் செஞ்சாங்களேன்னு சொல்லணும்டா.
என்ன வாயிலையா? சரி
சரியா கிளப்பமா மாப்பிள்ள? உனக்கு காலையில விராலிமலையில கூட்டி போய் உனக்கு என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தரேன்.
எனக்கு வேற வேற ஒண்ணு வேணாம் மாமா, ஒரே ஒரு புல்லு மட்டும் போதும்.
ஏடா கம்மியா கேக்குற?
பிள்ளையாருக்கு வச்சிருக்காங்க அருகம்புல்லு விநாயகர் சதுர்த்திக்கு.
நானும் மாமாவும் ஆள் கட்டிங்க
ஏய் ஏய்,
கிளவி மூத்திரம் இருக்கு வேணுமா?
போதுமா? போத.
அதுலயும் போதும் வந்தா விட மாட்டேங்கிறா நீங்க எல்லாம். வாங்க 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 வந்த ஆசையை தாங்க தாங்க. வாங்க வாங்க.
வந்து ஆசிட்டாங்க.
வந்திருக்கும் பெரியோரே வரவிருக்கும் தாய்மாரே அன்பாக நாடகத்தை பார்க்க வேணுங்க. ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க. வாங்க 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 இந்த ஆசை தாங்க. பின்னாடி போகாத, நீங்க வீட்டுக்குள்ள தலை விட்டு பார்க்காத. பின்னாடி போகாம நீங்க வீட்டுக்குள்ள தலை விட்டு பார்க்காம முன்னாடி முன்னாடி வந்திருந்து நாடகத்தை பார்த்து விட்டா அன்பாக நாடகம் தான் நடக்க வேணுங்க. ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க. வாங்க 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 போட போட அந்த ஆசை தாங்க. அன்பாக நாடகத்தை பார்க்கணுங்க. கொஞ்சம் ஆதரவை நீங்க தானே கொடுக்கணுங்க. அன்பாக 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 வந்திருந்து நாடகத்தை பார்த்து விட்டா அன்பாக நாடகம் தான் நடக்க வேணுங்க. ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க. வாங்க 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 அந்த ஆசை தாங்க. வாங்க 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 அந்த ஆசை தாங்க தாங்க தாங்க. நாடு கெட்டு போச்சு, நாடு கெட்டு போச்சுன்னு நம்ம சொல்றோம். நாடா மாப்பிள்ளை கெட்டு போச்சு, நாடெல்லாம் கெட்டு போகல, நம்ம தான் கெட்டு குட்டிச்சவரா போயிட்டு இருக்கோம். ஏன் தெரியுமா? முன்னாடி எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கவே நாட்டுக்குள்ள இருந்துச்சு பள்ளிக்கூடம் எல்லாம். என்னவா
ஆ ஆ.
நம்ம அண்ணன், நம்ம அண்ணன்.
சரி, ரெண்டு போது விடு, அது பாட்டு கிடைக்க வேணாம், விட்டுரு. என்ன நாடு கெட்டு போச்சு, நாடு கெட்டு போச்சுன்னு நம்ம சொல்றோம்.
மாமா.
நாடா மாமாவா?
ஆமா, இன்னைக்கு நீங்க தான் எங்களுக்கு மாமா.
ஏண்டா?
இல்ல இல்ல, அந்த இதுக்கு மாமா நான் சொல்ல.
ஏண்டா நான் என்ன பொம்பளை புரோக்கரா?
முறைக்கு மாமா. நீங்க நான் காலம் கெட்டு போச்சு காலம் கெட்டு போச்சுங்கிறீங்களே, அதுக்கு ஒரு நல்ல பிரிட்ஜ் வாங்கி வச்சா என்ன?
லூசு பேல, கெட்டு போச்சுன்னா அந்த கெட்டு போச்சுன்னு இல்ல, நாடு கெட்டு போச்சுன்னு நம்ம சொல்றோம்ல, நாடு அப்படியே தான் நல்ல நாடு, அப்படியே தான் இருக்கு.
சரி.
நாட்டுல உள்ள மக்கள் தான் கெட்டு போயிட்டு இருக்காங்க.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஏன்
அந்த காலத்துல எல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கவே, பள்ளிக்கூடம் எல்லாம் நாட்டுக்குள்ள இருந்துச்சு, பிள்ளைகளை நடிச்சு நல்லா படிச்சு பேரும் புகழுமா இருந்துச்சு.
சரி. சரி.
சாராய கடையெல்லாம் காட்டுக்குள்ள இருந்துச்சு. ஊர்ல 100 குடும்பம் இருந்தா அந்த ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு ஆள் குடிப்பாப்புல.
சரி.
குடிச்சுப்புட்டு அப்படி ஊரு மந்தையில அப்படி சுத்தி துணியை போட்டுக்கிட்டு வருவாப்புல.
யாரு ஒன்னே மாதிரி.
உன் முகரே மாதிரி நீ மூடு. என்ன அப்படி சுத்தி வந்துகிட்டு இருப்பாங்க.
சரி.
என்ன ஏன் தெரியுமா? மான ரோஷத்துக்கு கட்டுப்பட்டு. என்ன என்னைக்கு நாட்டுக்குள்ள சாராய கடை வந்து காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் போனுச்சோ அன்னையோட நாடு கெட்டு போச்சு. என்ன இப்ப ஊருக்குள்ள 100 குடும்பம் இருந்தா ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் மட்டும் தான் குடிக்கிறது இல்ல, இருக்கிற 99 பேர் குடிச்சு விட்டு மந்தைக்கு முன்னாடியே உட்காந்துக்கிறது. இந்த ஒரு ஆள் இப்ப துணியை போட்டுக்கிட்டு ஓடுறது ஏன்? அங்க போனோம்னா அடிப்பாங்களோ அப்படின்ட்டு. முன்னாடி எல்லாம் பிள்ளைய வந்து வாத்தியாரை பார்த்து பயந்துச்சு, இப்ப எல்லாம் வாத்தியார் பிள்ளைகளை பார்த்து பயப்படுறாங்க. என்ன கறி எல்லாம் ஆன்லைன் கிளாஸ். பல்லு இல்லாத கிழவனை கூட பார்க்கலாம், செல்லு இல்லாத மனுஷனை பார்க்க முடியுமா? இந்த செல்லு இல்லாத மனுஷனை மட்டும் பார்க்கவே முடியாது. ஆளுக்கு ஒன்று யுத்தத்தை தண்டி செல்லுடா.
என்ன ஏண்டா அதையும் அளந்து வச்சிருக்கியா?
என்ன பண்ண சொல்ற?
ஆ.
முன்னாடி எல்லாம் ஆம்பளை செல்லு பொம்பளை செல்லுன்னு ரெண்டு விட்டுட்டாங்க தெரியுமா?
ஏய், அது என்ன ஆம்பளை சொல்லு பொம்பளை சொல்லு?
நீ பார்த்தது இல்லையா?
பார்த்ததில்ல.
ஆம்பளை செல்லுன்னா எப்படி தெரியுமா இருக்கும்?
அது எப்படி இருக்கா?
ஆம்பளை செல்லுன்னா பல்லு பல்லு பட்டன் பட்டனா இருக்கும், பார்க்கவே கடுப்பா இருக்கும்.
ஓ
இந்த பொம்பளை செல்லுன்னா அப்படி கிடையாது.
அது எப்படி?
இந்த அண்ணன் வச்சிருக்காரு பாரு, அப்படியே பாத்தீங்கன்னா மொழு மொழு இருக்கும்.
சரி.
தட்டி அப்படி நீ விரலை விட்டு நீக்கி விட்டேன்னு வச்சுக்க, புழுக்குன்னு மேல வந்து நிக்கும்.
எங்க கைய காட்டுங்க, ரேகையே காணாம்.
ஏண்டா உன் நாக்க காட்டு, மொட்டை நாக்கா இருக்கீடா. என்ன அது மட்டுமா, இந்த உலகத்துல ஆம்பளைக்கு பொம்பளைக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
எப்படி?
ஆனா என் பொண்டாட்டி மாதிரி யாருமே கிடையாதுப்பா.
ஏண்டா?
உத்தமி பத்தினி ஒரு சொல் வாசகி.
எங்க அக்கா கொடுத்து வைக்கணும் குணம் அந்த மாதிரி.
ஏன் தெரியுமா?
ஏன்
நான் போகாம ஒரு பருக்க சோறு திங்க மாட்டான்.
அட
எங்க அக்கா குணம் அப்படி கொடுத்து வைக்கணும்,
சோறுங்கிறது தொடவே மாட்டாயா?
அப்படி வளர்த்து வச்சிருக்கா எங்க அக்கா குணம் அப்படி.
மயிர புடுங்குது.
ஏன்
ஏண்டா லூசு பேர, நான் போகாம ஏன் சாப்பிட மாட்டா?
ஏன் ஏன் உன் முகரையில நீ தான் போய் சமைக்கணும் மக்கள்.
ஏன்டா சாப்பிட மாட்டா? நான் தாண்டா போய் சோறே சமைக்கணும். என் கதி அந்த மாதிரி இருக்குது.
நான் என்னவோ பார்த்ததில்ல.
டேய், அது மாதிரி பொண்டாட்டி இருந்தா என்ன பண்ண பாடுறான்?
என்னப்பா
அந்த மாதிரி பொண்டாட்டி இருந்தா
உள்ள பொண்டாட்டியே உன்னை உள்ள விட்டுக்கிட்டு விளக்கமா அந்த உரிக்குது. அப்புறம் என்ன, 80 வயசுல பத்தாவது 90 வயசுல ஒண்ணு கிடக்குது.
80 வயசுல ஒண்ணு இருக்கு.
அது மட்டுமா மாப்பிள, இப்ப எல்லாம் நம்ம என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன இந்த உலகத்துல எது வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
என்னென்னமோ நடக்குது உலகத்துல. ஆனா நம்ம தான் ஒண்ணும் தெரியாம இருக்கிறோம்.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? இப்ப இந்த நாடகம் வச்சிருக்காங்களே, எதுக்காக வச்சிருக்காங்க? இந்த நாடகம் வைக்கிறாங்க என்ன காரணம்?
எதுக்காக? எதுக்கு பாக்குறதுக்கு?
பாக்குறதுக்கு அப்புறம் என்ன இல்ல பாக்குறதுக்கு தான்.
ஏண்டா ஏய், நானும் வைக்கிறது எதுக்கு?
ஏன் தூங்கிட்டாப்புல பெட்டிக்காரு.
ஏய்
நாடகம் ஏன் தெரியுமா வைக்கிறாங்க? இந்த வள்ளித்திருமண நாடகம் ஏன் வைக்கிறாங்க?
ஏன் ஏன்?
இந்த வள்ளித்திருமண நாடகம் வச்சா செவ்வாய் தோஷம் நீ பெண்களுக்கு பிடிச்சிருக்கு தெரியுமா?
ஆ
அந்த பெண்கள்லாம் எங்க தெரியுமா போகணும்?
ஆமா. எங்க போனோம்?
திருச்செந்தூர் கோயில்ல போய் முருகனை பார்க்கணும்.
ஆமா, புராண நீதி, அது உண்மை.
எந்த கோயிலுக்கு வேணாலும் ஈஸியா போயிடலாம். ஆனா அந்த திருச்செந்தூர் முருகனை பார்க்கறதுக்கு மட்டும் அவர் எப்ப வாய்ப்பு கொடுக்குறாரோ அப்பதான் போக முடியும்.
சரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அங்க போக முடியாதவங்க என்ன தெரியுமா பண்ணணும்?
ஆ என்ன பண்ணணும்?
இந்த வள்ளித்திருமண நாடகம் நடக்கிறத வந்து விடிய விடிய உட்கார்ந்து பார்த்தா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கி, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகும்,
சரி. ஆ நீங்க
கல்யாணம் ஆனவங்களுக்கு
கல்யாணம் ஆனவங்களுக்கு
கல்யாணம் ஆனவங்களுக்கு டைவர்ஸ் ஆகும்.
ஏய்
எடு அந்த விளக்க மாத்த
இல்ல இல்ல, கல்யாணம் ஆனவங்களுக்கு புள்ள பிறக்கும்.
புள்ள பறக்குமா?
நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது.
அதானே.
ஐயோ கடவுளே, நம்ம அம்மனத்தை கண்டோம்.
ஏய் அம்மனை கண்ட?
அம்மனை கண்ட இல்லடா லூசு பேல, நம்ம என்னத்தை கண்டோன்னு என்னவாப்பா இருண்டு போகுது.
என்னத்த கண்டோம்?
இருந்தாலும் இந்த காதல் காதல் பாக்கிய.
அப்ப சரிதான், அப்ப சரிதான்.
எது அப்ப சரிதா இல்லடா, அப்ப சரிதா உனக்கு சிரிப்புண்டாகும்பா.
சிறப்புண்டாயா?
இப்ப காதல் காதல்ங்கிறாங்க. இந்த காதல்ல ரெண்டு விதம் இருக்கு தெரியுமா?
என்ன மாமா?
நல்ல காதல், கள்ள காதல் இருக்கு.
அது என்ன நல்ல காதல் கள்ள காதல்?
பார்த்தது இல்ல? இந்த நல்ல காதல்னா என்ன தெரியுமா?
என்னது?
நல்ல காதல்னா வீட்டுக்கார் வேலைக்கு போகும்போது அப்படி தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு மக்களகரமா பொட்டை வச்சுக்கிட்டு அப்படி வீட்டுக்கு முன்வாசல் இருக்கு பாத்தியா, அதுல கதவை திறந்துக்கிட்டு வீட்டுக்கார் வேலைக்கு போகும்போது போயிட்டு வாங்க அப்படிங்கிறது என்னது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது என்ன காதல்?
நல்ல ஒரு காதல். அதான் நல்ல காதல்.
சரி. ஆ அது என்ன?
கள்ள காதல்னா என்ன தெரியுமா?
எப்படி
புருஷன் எங்கிட்ட வீட்டுக்கு வேலைக்கு போனவனையே கொல்ல பக்கத்தை வந்து கதவை திறந்துக்கிட்டு போயிட்டாரு வாங்க அப்படிங்கிறது கள்ள காதல்.
ஆ ஆ ஓஹோ.
ஏங்க நீங்க சீக்கிரம் போங்க நாடகத்துக்கு.
ஏன் நாடகத்துக்கு வந்து அப்படியே நட்டம் நுணுக்கிடுவேன், நீ வேற.
ஆ
ஆமா, இது மட்டுமா?
ஆ
முன்னாடி எல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டைன்னு வச்சுக்கவே, புருஷன் வந்து அடிச்சா அப்படின்னா பொண்டாட்டி எல்லாம் எங்க போகும்?
சரி. எங்க போங்க?
அம்மா வீட்டுக்கு போகும்.
ஆமா.
இப்ப எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
ஏன் ஏன்
ஒரு கிலோ மீன் குழம்பு போதும், அவ்வளவுதான். புருஷன் சோழி முடிஞ்சுல.
மாமா மீன் குழம்புக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
உனக்கு தெரியல தம்பி, தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்துச்சு பாத்தியா?
ஆ என்னது?
புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை.
சரி.
இந்த புருஷன் டெய்லி தண்ணி அடிச்சுட்டு வந்து பொண்டாட்டியை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காப்ல.
ஆ
அன்னைக்கு பாத்தீங்கன்னா சண்டை முத்திருச்சு.
சரி.
சண்டை முத்தி அடிச்சு மண்டை கடையெல்லாம் திறந்துட்டாப்ல ஆளு.
ஆ அப்புறம் ஆம்பளை சும்மாவா?
மண்டை கடையெல்லாம் திறந்தோடனேயே ஆம்பளை மயில புடுக்குறான்.
ஆ
என்ன அடிச்சு மண்டை கடையெல்லாம் திறந்தோடனேயே இங்க இருந்து வேகமா அந்த பொண்டாட்டி போயிருக்கு.
ஆ ஆ
சரி.
புருஷன் மேல ரொம்ப பாசம் போல இருக்கு.
சரி.
போய் என்ன பண்ணிருக்கு, புருஷனுக்கு பிடிச்ச கெண்ட மீனா எடுத்துக்கிட்டு, கெண்ட மீன்ரா, கெண்ட மீன் 1.5 கிலோ எடுத்துக்கிட்டு கொண்டாந்து நல்லா போட்டு தேய்ச்சி அலசி ஆராய்ஞ்சு அதை பீராஞ்சு, ஏ லூசு மேல அலசி
கெண்ட கெண்ட மீனா? ஆ சரி. ஆ ஆ மீனாச்சு. ஆ
ராஞ்சு
ஆராய்ஞ்சு அறுத்து மண்டை தனியா முண்டை தனியா வாழு தனியா எடுத்து அழகா பக்குவமா குழம்பு வச்சிருக்கு.
ஆ ஆ சரி சரி.
குழம்பு வச்ச உடனே நம்ம ஆளு போக்குவரத்து மாறுன்ட்டு போய் ஒரு ஆப்பை போட்டு வந்து உட்காந்துட்டாப்புல.
ஆ சரி.
உட்கார்ந்த உடனே இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, சோத்தை போட்டு குழம்பு எடுத்து ஊத்தி இருந்திருக்கு.
ஆ என்ன ஆனுச்சு? ஆ ஆமா.
நம்மால ஆம்பளை சும்மாவா அடி அடின்னு அடிச்சுட்டு போயிருக்கோம். இவ ஏதாவது
ஆ
என்னடா காட்டு எல்லாரும் பூத மாதிரியே வரீங்க. என்ன விஷம் வச்சிருந்தாலும் வச்சிருப்பான்ட்டு நீயும் சோறு போட்டு தின்றி அப்படிங்க.
ஆ ஆ சரி.
இந்த பொம்பளை விவரமான ஆளு.
ஆ
என்ன முதல்லயே இந்த பொம்பளைக்கு சோறு போட்டுக்குச்சு.
ஆ
அப்படி சோறு போட்டோடனே இது ஒரு தட்டை உள்ள தள்ளிருச்சு.
சரி.
ரெண்டாவது நம்ம பொண்டாட்டி சாப்பிட்டா அப்ப நம்ம தைரியமா சாப்பிடலான்னு உண்டை அள்ளி எடுத்துக்கிட்டு சாப்பிட மண்டை தான் சாப்பிடுவாங்களாம்.
ஓ.
மீன்ல
ஆ
ஆஹா,
மீன் மண்டை தான் சாப்பிடுவாங்களாம்.
அதுலதான் ருசி அதிகம். மண்டையில
மண்டையிலையோ இல்ல சாரி மண்டையில தான் என்ன மண்டை தான் சாப்பிடுவாங்கன்னு மண்டையா எடுத்து வச்ச உடனே 4 மண்டையை முழுங்கிருக்கு.
முழுங்கிரு. 4 மண்டையவா?
4 மண்டையை முழுங்கிட்டேன்.
பரவாயில்ல, வாய் பெருசுதான்.
வாய் பெருசுதான். 4 மண்டையை முழுங்கி முடிச்ச உடனே பார்த்தாக்க முண்டை மண்டையை போட்டுருச்சு.
ஏய், எதனால எதனால?
இவன் போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தால இந்த அம்மாவுக்கு கோபம் தாங்க முடியல.
ஆமா. ஆ
மீன் குழம்பு தான் விரும்பி சாப்பிடுவாரு.
ஆ ஆ ஆ ஆள பாதகத்தை கொன்னுட்டாய ஆள.
போனவனே போனுச்சு, மீன் குழம்பு வச்சுச்சு, உருண்டை குழந்தை கொண்டாந்து கலக்கிருச்சு. ஏய், கொன்னதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது.
ஆ என்னது?
இதுல முக்கியமான விஷயம் கேளு. இந்த கொன்னது நியூஸ்ல வந்துருச்சு.
சரி.
நியூஸ்ல வந்தோடனே சும்மா இருப்பாங்களா?
ஆ சரி.
அதை எடுத்து யூடியூப்ல போட்டாங்க. யூடியூப்ல போட்டோடனே இந்த 4 பொம்பளையாள் கமாண்ட் அடிக்குது பாரு.
எப்படி எப்படி?
மொத பொம்பளையாள் கேக்குது, அக்கா 1.5 கிலோ குழம்பு வைக்கிறீங்க, மீன் குழம்பு வைக்கிறீங்க, இந்த மீன் குழம்புல விஷம் கலந்தீங்களே, எப்படி சட்டியை அடுப்புல வைக்கும் போது கலக்கணுமா இல்ல சட்டியை கீழே இறக்கும் போது கலக்கணுமான்னு இருக்கா.
ம் ஆ ஆ ஆ ஆஹா.
முத பொம்பளையாள் எப்படி?
மொத பொம்பளை எப்படி?
ரெண்டாவது பொம்பளையாள் கேட்டிருக்கு, அக்கா 1.5 கிலோ குழம்புக்கு எத்தனை மூடி விஷம் கலக்கணும் அப்படின்னு இருக்கு.
அது எப்படி? ம் சரி. ஆ ஆ ஆ
ஆனா இதெல்லாம் விட மூணாவது கேட்டிருக்கு பாரு பொம்பளை ஆளு, அக்கா எனக்கு அந்த விஷயம்லாம் வேணாம், நீங்க கலந்த விஷம் என்ன பிராண்டுன்னு மட்டும் சொல்லுங்க.
என்னன்னு? ஆ சரி. பிராண்டு எதுக்காக?
எதுக்காக கேக்குதுங்க? அடுத்து அதுங்க வீட்டுல மண்டபம் பிடிக்க ஆரம்பிக்குதுங்க.
புருஷனை போட சொல்றதுக்கு ஐடியா கொடுத்துருக்க.
எப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு பாரு.
ஆ ஆமா.
இப்ப நம்மளும் தான் நாடகம் நடத்துறோம், வள்ளி திருமணம், பவளக்கொடி, சத்தியவான் சாவித்திரின்னு.
சரி.
என்னைக்கு இந்த தொலைக்காட்சி வந்துச்சோ அன்னைக்கே குடும்பம் குட்டியை தூக்கி வச்சிரா மாப்பிள்ள.
ஆ
ஏப்பா அதுங்க?
அவங்க தான் நாடகம் போடுறாங்க. அழகா பேர் வைப்பாங்க பாரு பூவுலயே.
எப்படி?
மல்லிகை, ரோஜா. இப்போ ஒரு நாடகம் ஒண்ணு வந்திருக்கேன், அது என்ன செம்பருத்தியா?
என்னது? ஏய், செம்பருத்தியா?
ஏய்,
செம்பருத்தி.
நான் என்ன சொன்னேன் இப்ப?
ஏய், நீ வேற மாதிரி சொன்ன.
சரி விடு, செம்பருத்தி.
ஆ
அன்னைக்கு பாரு, எனக்கு 3 நாளைக்கு முன்னாடி நாடகம் நின்று வச்சு.
சரி.
நாடகம் நின்று போனோடனே வீட்டுக்கு வேகமா அனுப்பிச்சிட்டாங்க.
யார?
என்னைய தாண்டா, ஏன் வண்டியில தான்.
எதுல? வண்டியில? நான் ஆம்புலன்ஸ் நினைச்சேன்.
ஏன்டா உன் வாயில திருப்பியே போட்டு கொளுத்த என்ன?
ஆ
வண்டியில அனுப்பிச்சு 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி.
வீட்டுக்கு போனா பசி கப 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 கப்பான்ருச்சு.
ஆ
8 மணிக்கு தான் நாடகம் போடுவாங்க. இந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டே முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். நான் போய் என்ன பண்ணேன், பசி தாங்க முடியல, சோறு இருந்தா போடுறீ அப்படிங்க.
சரி.
ஊர்லயும் சாப்பிடல இல்ல, சோறு இருந்தா போடு அப்படின்னு சொல்ல.
ஆமா. ஆ ஆ சரி.
இவன் சொன்னா சோறெல்லாம் இல்ல, மாவுதான் இருக்கு அப்படின்னா. சரி மாவு இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஒரு 2 தோசையை ஊத்தி கொண்டு வாடி அப்படின்னு.
சரி.
இவன் தோசை ஊத்த போனா.
ஆ
தோசை ஊத்த போற நேரத்துல இந்த நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி.
நாடகத்தை பார்க்க விடலைங்கிற கடுப்புல போய் தோசை ஊத்த.
எப்படி?
தோசை எவ்வளவு நேரத்துல ஊத்தலாம்?
என்ன ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷம் 3 நிமிஷம்.
ஏகப்பட்ட தோசை ஊத்தி இருப்ப போல இருக்கு.
அவர் மாவெல்லாம் கீழே விட்டுறாரு.
ஆமா.
அதான் அதான் என்னண்ணே பாட்டா ரேடியோ செட்ல போட்டுருவோமா? இருந்த ஒரு நிமிஷம் தயவு செய்து. என்ன சரின்ட்டு ஆ? நான் வந்து 3 மணி நேரம் உட்கார்ந்தேனே. நாங்க ஆரம்பிக்க என்ன நீங்க கொண்டாந்து கொடுத்துருக்கணும் எல்லாம். ஊரு வந்து
ஊரு விட்டு ஊரு வந்து.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? தம்பி இது வீணா தம்பி, எத்தனை பேரு இது உங்களை நம்பி. தம்பி இது வீணா தம்பி, எத்தனை பேரு இது உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. நாட்டி பண்ண போதும் என்று ஆக வேண்டாம். என்னால விட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஊருல உலகத்துல எத்தனை ஓடுது நடக்கலையா? வீட்டையும் வரவு நீங்க ஒரு நாட்டுக்கு போகலையா? கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டதாயிரம் காவியம் வரும்.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டதாயிரம் காவியம் வரும். காதல் இல்லையோ பாடு என் கூட. ஹலோ. பொதுமக்கள் சென்றமா தனக்கே தானே என்று வெற்றி கொட்டி வரும் நடிப்பு சொல்ல நடிப்பின் கலைமாமணி நாடக உலகில் சீரும் சிறப்புமான முறையில் நமது தொகுதி நல்ல ஒரு பகுதியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா விராலிமலை ஒன்றியம் வேலூர் ஸ்ரீ நல்லையன் ஸ்ரீ கருப்புசாமி கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு சீரும் சிறப்பான முறையில் இன்று இரவு இவரங்கமலையில் கோவில் முன் அமைந்துள்ள வண்ண கலையரங்கில் வேலூர் ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் சீரும் சிறப்பான முறையில் மாபெரும் சிரிப்பு நடிகர் நாடக உலகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அருமையண்ணன் உங்கள் மண்ணின் மைந்தனுமாகிய வேலூரைச் சேர்ந்த VPS Ajithkumar நாடக சபையால் நடத்தப்படும் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் அதி விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக சென்றமா தனக்கே தானே என்று விட்டு கொட்டி வரும் நடிப்பு சொல்ல நடிப்பின் கலைமாமணி நாடக உலகின் சின்ன சிவாஜி கணேசன் என்று அழைக்கக்கூடிய அருமை மாமா துவரங்குறிச்சியைச் சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை TK Palanikumar அவர்கள் இவர்களுடைய வேலும் வேலும் விருத்தாக தோன்றுவார். அடுத்தபடியாக குயிலின் குரோவியம் காணமான் கோகில்மணி இன்னிசை மாமங்கள் இசை குயில் புராண செல்வி எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினருமாகிய அருமை சகோதரி மதிப்புக்கு மரியாதைக்குரிய மங்களா தேவி அவர்கள் இவர்களுடைய வள்ளிநாயகியாக தோன்றும் அன்பை வாசி பெறுவார். அடுத்தபடியாக கானப்பிரியர் கழகப்பிரியர் சொல்லுக்கு சொல்லு வில்லுக்கு வில்லு பாட்டுக்கு பாட்டு பேச்சுக்கு பேச்சு வீச்சுக்கு வீச்சு என்று சொல்லக்கூடிய அருமையண்ணன் உங்கள் வீட்டு பிள்ளை SP Thangaraj என்று சொல்லக்கூடிய தர்மராஜ் அவர்கள் இவர்களுடைய நாரதர் கானப்பிரியர் கழகப்பிரியராக தோன்றுவார். அடுத்தபடியாக ஆறுமணி கலையரசு ஆறுமணி பின்பாட்டு இன்னிசை தென்றல் இளம் புயல் எங்களது நாடக உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய அருமை மாமா மதிப்புக்கு மரியாதைக்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை காதல் இளவரசன் கட்டில காலை என்று மார்க்கண்டேயன் எதிலும் 16 2000 பாட்டா இருந்தாலும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் CD player என்று சொல்லக்கூடிய அருமை மாமா TS Sivamani அவர்கள் இவர்களுடைய ஹார்மோனியம் பின்பாட்டு நரம்பு பாட்டு பாடு.
அகர முதல எழுத்து.